வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்தரலங்காரம் பாடல்கள் 21 முதல் 40 வரை. மரண பிரமாத நமக்கில்லை யாமென்றும் வாய்த்த துணை கிரணகலாபியும் வேலுமுண்டே கிண்கிணி முகுள சரண பிரதாப சசிதேவி மங்கல்ய தந்துரக்ஷா பரண கிருபாகர ஞானாகர சுரபாஸ்கரனே. பரண கிருபாகர ஞானாகர சுரபாஸ்கரனே. முருகா கந்தா கதிர்வடி வேலா மயிலின் மீது உடனே வருவாய். மொய்தாரணி குழல் வள்ளியை வேட்டவன் முத்தமிழால் வைதாரையும் அங்கு வாழவை போன் வெய்ய வாரணம் போல் கைதான் இருபது உடையான் தலைப்பத்தும் கத்தரிக்க எய்தான் மருகன் உமையாள் பயந்த லஞ்சியமே. எய்தான் மருகன் உமையாள் பயந்த லஞ்சியமே. முருகா கந்தா கதிர்வடி வேலா மயிலின் மீது உடனே வருவாய். தெய்வத் திருமலை செங்கோட்டில் வாழும் செழுஞ்சுடரே வைவைத்த வேற்படை வானவனே மறவேன் உன்னை நான். ஐவர்க்கிடம்பெற காலிரண்டோட்டி அதிலிரண்டு கை வைத்த வீடு குலையும் முன்னே வந்து காத்தருளே. கை வைத்த வீடு குலையும் முன்னே வந்து காத்தருளே. முருகா கந்தா கதிர்வடி வேலா மயிலின் மீது உடனே வருவாய். கிண்ணங்குறித்தடி ஏன் செவி நீ என்று கேட்கச் சொன்ன குன்னங்குறிச்சி வெளியாக்கி விட்டது கோடு குழல் சின்னங்குறிக்க குறிஞ்சி கிழவர் சிறுமிதனை முன்னங்குறிச்சியில் சென்று கல்யாண முயன்றவனே. முன்னங்குறிச்சியில் சென்று கல்யாண முயன்றவனே. முருகா கந்தா கதிர்வடி வேலா மயிலின் மீது உடனே வருவாய். தண்டாயுதமும் திரிசூலமும் விழத்தாக்கி உன்னை திண்டாட வெட்டி விழவிடுவேன் செந்தில் வேலனுக்கு தொண்டாகிய வெண்ண விரோத ஞான சுடர்வடிவாள் கண்டாயடா வந்தகா வந்து பார் சற்றென் கை கெட்டவே. கண்டாயடா வந்தகா வந்து பார் சற்றென் கை கெட்டவே. கந்தா முருகா கதிர்வடி வேலா மயிலின் மீது உடனே வருவாய். நீலச்சிகண்டியில் ஏறும் பிரானந்த நேரத்திலும் கோலக்குரத்தியுடன் வருவான் குருநாதன் சொன்ன சீலத்தை மெல்லத் தெளிந்தறிவார் சிவயோகிகளே காலத்தை வென்றிருப்பார் மரிப்பார் வெறும் கர்மிகளே. காலத்தை வென்றிருப்பார் மரிப்பார் வெறுங்கர்மிகளே. முருகா கந்தா கதிர்வடி வேலா மயிலின் மீது உடனே வருவாய். ஓலையுந் தூதருங் கண்டு திண்டாட ஒளித்தெனக்கு காலையும் மாலையும் முன்னிற்குமே கந்தவேள் மருங்கில். சேலையும் கட்டிய சீராவும் கையில் சிவந்த சச்சை மாலையும் சேவர் பதாகையும் தோகையும் வாகையுமே. மாலையும் சேவல் பதாகையும் தோகையும் வாகையுமே. முருகா கந்தா கதிர்வடி வேலா மயிலின் மீது உடனே வருவாய். வேலே விலங்கு கையான் செய்ய தாளினில் வீழ்ந்திறைஞ்சி மாலே கொலையிங்கண் காண்பதல் ஆண் மனவாக்கு செயலாலே அடைதற்கரிதாய அருவுருவாகி ஒன்று போலே இருக்கும் பொருளையவ்வாறு புகழ்வதுவே. பொருளையவ்வாறு புகழ்வதுவே. முருகா கந்தா கதிர்வடி வேலா மயிலின் மீது உடனே வருவாய். கடத்திற்குரத்தி பிரானருளால் கலங்காத சித்த திடத்திற்புனையென யான் கடந்தேன் சித்திரமாதரல்குள். படத்தில் கழுத்தில் பழுத்த செவ்வாயில் பனையிலுந்தி தடத்திற் தனத்திற் கிடக்கும் வெங்காம சமுத்திரமே. தடத்திற் தனத்திற் கிடக்கும் வெங்காம சமுத்திரமே. முருகா கந்தா கதிர்வடி வேலா மயிலின் மீது உடனே வருவாய். பாலென்பது மொழி பஞ்சென்பது பதம் பாவையர்கண் சேலென்பதாகத் திரிகின்ற நீ செந்திலோன்திருக்கை. வேலன் கிளை கொற்ற மயூரமென்கிளை வெட்சித்தண்டை காலென்கிளை மனமே எங்கனே முத்தி காண்பதுவே. காலென்கிளை மனமே எங்கனே முத்தி காண்பதுவே. முருகா கந்தா கதிர்வடி வேலா மயிலின் மீது உடனே வருவாய். பொக்கக் குடிலில் புகுதா வகை புண்டரீகத்தினும் செக்கச் சிவந்த கழல் வீடு தந்தருள் சிந்து வெந்து கொக்குத் தரிபட்டெரிபட்டுத் திறங் குமுகுமுன கக்கக் கிரியுருவக் கதிர்வேல் தொட்ட காவலனே. கக்கக் கிரியுருவக் கதிர்வேல் தொட்ட காவலனே. முருகா கந்தா கதிர்வடி வேலா மயிலின் மீது உடனே வருவாய். மயிலின் மீது உடனே வருவாய். கிளைத்துப் புறப்பட்ட சூர்மார்புடன் கிடியூடுருவ தொலைத்துப் புறப்பட்ட வேற்கந்தனே துறந்தோருளத்தை வளைத்துப் பிடித்துப் பதைக்கப் பதைக்க வதைக்கும் கண்ணார் கிளைத்துத் தவிக்கின்ற என்னை எந்நாள் வந்து ரட்சிப்பையே. கிளைத்துத் தவிக்கின்ற என்னை எந்நாள் வந்து ரட்சிப்பையே. முருகா கந்தா கதிர்வடி வேலா மயிலின் மீது உடனே வருவாய். முடியா பிறவிக் கடலில் புகார் முழுதுங் கெடுக்கும் மிடியார் படியில் விதனப்படார் வெற்றிவேற் பெருமாள் அடியார்க்கு நல்ல பெருமாள் அவுணர் குலமடங்க பொடியாக்கிய பெருமாள் திருநாமம் புகல்பவரே. பொடியாக்கிய பெருமாள் திருநாமம் புகல்பவரே. முருகா கந்தா கதிர்வடி வேலா மயிலின் மீது உடனே வருவாய். உடனே வருவாய். பொட்டாக வெற்பை பொருந்தகந்தா தப்பி போனதொன்ற கெட்டாத ஞான கலை தருவாயிருங்காமவிடாய். பட்டாருயிரை திருகிப் பருகி பசி தணிக்கும் கட்டாரிவேல் விழியார் வலைக்கே மனங்கட்டுண்டதே. கட்டாரிவேல் விழியார் வலைக்கே மனங்கட்டுண்டதே. முருகா கந்தா கதிர்வடி வேலா மயிலின் மீது உடனே வருவாய். உடனே வருவாய். பத்தித்துறை இழந்தானந்த வாரி படிவதினால் புத்தித் தரங்கந் தெளிவதென்றோ பொங்கு வெங்குருதி மெத்திக் குதி கொள்ள வெஞ்சூரனை விட்ட சுட்டியிலே குத்தித் தரங்கொண்டமராவதி கொண்ட கொற்றவனே. குத்தித் தரங்கொண்டமராவதி கொண்ட கொற்றவனே. முருகா கந்தா கதிர்வடி வேலா மயிலின் மீது உடனே வருவாய். சுழித்தோடு மாற்றிற் பெருக்கானது செல்வந் துன்பமின்பம் களித்தோடுகின்றதெக்கால நெஞ்சே கரிக்கோட்டு முத்தை கொளித்தோடு காவிரிச் செங்கோடன் என்கிளை குன்றமெட்டும் கிளித்தோடு வேலன் கிளை எங்ஙனே முத்தி கிட்டுவதே. கிளித்தோடு வேலன் கிளை எங்ஙனே முத்தி கிட்டுவதே. முருகா கந்தா கதிர்வடி வேலா மயிலின் மீது உடனே வருவாய். கண்டுண்ட சொல்லியர் மெல்லியர் காமக் கலைவிக் கல்லை மொண்டுண் டயர்கினும் வேன் மறவேன் முது கூழித்திரள் டுண்டுண் டுடுடுடு டூடுடுடுடு டுண்டுண்டு டிண்டிண்டெனக் கொட்டி ஆடவெஞ்சூர்க் கொன்றராவுத்தனே. டிண்டிண்டெனக் கொட்டி ஆடவெஞ்சூர்க் கொன்றராவுத்தனே. முருகா கந்தா கதிர்வடி வேலா மயிலின் மீது உடனே வருவாய். நாளன் செய்யும் வினைதானன் செய்யும் எனை நாடி வந்த கோளன் செய்யும் கொடுங்கூற்றன் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. முருகா கந்தா கதிர்வடி வேலா மயிலின் மீது உடனே வருவாய். உதித்தாங்குழல்வதுஞ் சாவதும் தீர்த்தென்னை உன்னில் ஒன்றாய் விதித்தாண்டருள் தருங்காலமுண்டோ வெற்பு நட்டுரக பதித்தாம்பு வாங்கி நின்றம்பரம் பம்பரம் பட்டுழல மதித்தான் திருமருகா மயிலேறிய மாணிக்கமே. மதித்தான் திருமருகா மயிலேறிய மாணிக்கமே. முருகா கந்தா கதிர்வடி வேலா மயிலின் மீது உடனே வருவாய். செயல்பட்டழிந்தது செந்தூர் வயல் பொழில் தேங்கடம்பின் மால்பட்டழிந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோன் வேல்பட்டழிந்தது வேலையும் சூரனும் வெற்புமவன் கால்பட்டழிந்தது இங்கு என் தலைமேலயன் கையெழுத்தே. கால்பட்டழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே. முருகா கந்தா கதிர்வடி வேலா மயிலின் மீது உடனே வருவாய். முருகா கந்தா கதிர்வடி வேலா மயிலின் மீது உடனே வருவாய். முருகா கந்தா கதிர்வடி வேலா மயிலின் மீது உடனே வருவாய். மயிலின் மீது உடனே வருவாய். மயிலின் மீது உடனே வருவாய்.